தன் காலத்துக்காக காத்திருந்தான். அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க காலத்துக்காக காத்திருங்க, உங்க ஆசீர்வாதத்தின் நேரத்துக்காக காத்திருங்க. நீங்க முயற்சி செய்யற குறுக்கு வழியை நாடிடாதீங்க. நான் சீக்கிரம் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி தவறான பாதையில போயிடாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்க உத்தம இருதயத்தை பார்த்து ஏற்ற வேளையில கர்த்தர் உங்களுக்கு நன்மையின் வாசல்களை திறப்பார் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஒன்று தெரியுமா, எனக்கு தாவீதின் வாழ்க்கை ரொம்ப பிடிச்ச ஒன்று, அவர் எந்த யுத்தத்திலையும் தோற்று போனதாக வேதம் பதிவிடவே இல்லை. கடைசி வரைக்கும் பாருங்க, இவன் பல யுத்தங்களை நடத்தின ஒரு யுத்த வீரர் தாவீது. எந்த ஒரு யுத்தத்திலும் தோற்று போனதாக வேதத்துல நாம் கண்டுபிடிக்கவே முடியலை. அதே சமயம் தாவீதோட மரணம் ஒரு நான் சாதா நல்ல ஒரு மரணம். எந்த ஒரு யுத்தத்திலும் யாரோ இவரை வீழ்த்தி கொன்று போட்டார், யாரோ இவரை கொலை செய்து விட்டார், இல்லை யாரோ ராஜாவாக வேண்டும் என்று இவரை கொலை செய்தார்கள் என்று கூட இல்லை. இவர் தன் காலம் வந்து நலமாய் மரித்து போனார். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவரை எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் யோசித்து பாருங்கள். காரணம் உத்தம இருதயம், குறுக்கு வழியவோ பொல்லாத வழிகளையோ நாடாத உத்தம இருதயம் தாவீதுக்குள் இருந்தது. தனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் கிடைக்கும்படி பொறுமையாய் காத்திருந்தான். தானும் எழும்பவில்லை, தன்னோடு இருந்தவர்களையும் எழும்ப விடவில்லை. நேரம் வரும் வரை காத்திருந்தான். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். பாருங்கள், பழைய ஏற்பாட்டு தேவ மனிதன் தீமையை எப்படி வென்றிருக்கிறார்? நன்மையினாலே வென்றிருக்கிறார். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் விசுவாச பிள்ளைகள் தீமையை தீமையினால் வெல்ல நாடுகிறார்கள். நான் தாழ்மையாய் சொல்கிறேன், தீமையை நன்மையாய் வெல்லுகிற கிருபையை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் கொடுப்பாராக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அப்படியே.